உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்றாரு?
எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதா மனதாகும் மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழும்பாமலும் இருக்கும்படி வெளி.
ம் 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 போதும். இங்க எப்படி இந்த பிள்ளைங்க தூங்கும்போது இந்த தாயும் தகப்பனுக்கும் பயங்கர சந்தோஷம், என் பிள்ளை நல்லா தூங்கட்டு. என்ன பண்ணுனா அது நேற்று நைட்டு ஃபுல்லாக செல்ஃபோனில் இருந்தான். என்ன பண்ணுனா அவன் நேற்று நைட்டு ஃபுல்லாக செல்ஃபோனில் இருந்தான். ஆனால் தாயும் தகப்பனுக்கும் ரொம்ப சந்தோஷம், எப்படி என் புள்ள நல்லா தூங்குது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் எப்படி நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழும்பாமலும் இருக்கும்படி. எப்படி நீ எப்போ எழும்பியோ நீனே எழும்பிக்க. இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாயா? அப்ப கொஞ்சம் நிறைய நேரம் தூங்கலாமே. கவனமா இருங்க. உங்க பிள்ளைங்க தூங்குதா, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் சொல்லி அப்படியே விட்டுறாதுங்க. பெற்றோர் என்ன செய்யுங்க, பிள்ளை தட்டி எழுப்புங்க. நைட் நிறைய இடத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்க நைட்டு ஜெபம் பண்றோம், நைட்டு ஜெபம் பண்றோம். நான் சொல்லுவேன், நீங்க அதிகாலை எழும்பி ஜெபம் பண்ணுங்க. அந்த அதிகாலையிலையும் அதிகாலை ஆராதனை வச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த பிள்ளைங்களை எல்லாம் கொண்டு வந்து பாருங்க, ஆசீர்வாதமா இருக்கும். என் பிள்ளைய வளர்க்க முடியலன்னு சொல்றீங்க, என் பிள்ளைய சரியான பாதையில கொண்டு போக முடியலன்னு சொல்றீங்க. அந்த பிள்ளைக்காண்டி சும்மா பாரப்படுறீங்களே, அந்த பாரத்தை ஜெபத்துல கொண்டு வாங்க. அந்த பிள்ளைங்களை எழுப்பி வச்சு நீங்க அந்த பிள்ளைங்களை கூட ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த நாள் அந்த பிள்ளைங்க வெளியில போகும்போது தேவன் பாதுகாப்பார். பேசி ஈடுபடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில பாதுகாப்பார். சில நேரம் அவரே உணர்த்தார், விட்டு விலகுன்னு. நீங்க என்ன பண்றீங்க? என் பிள்ளை கொஞ்சம் கூட தூங்கிட்டு கொஞ்சம் கூட தூங்கட்டு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம் வாசிங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், மனதார, அதாவது எப்போ எழும்பணும்னு தோணுதோ அது வரைக்கும் தூங்கட்டும் சொல்லி நீங்க விடுவீங்க தெரியுமா? விடும்போது சாத்தானுக்கு அது என்ன செய்யறது, ரொம்ப லெகுவாயிடுச்சு. வாசிங்க.
மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான்.
ம் ம் இங்க எப்படி நீங்க இன்னும் அதிகமா தூங்க உங்க பிள்ளைகளையோ உங்க புருஷனையோ உங்க மனைவியோ நீங்க விடுவீர்களே, ஆனா ஒருத்தன் வேலை செய்திரும். ஆண்டவர் ஏன் சொல்ற அதிகாலமே எழும்புனா, சாத்தான் கிரியை செய்ய முடியாத அளவுக்கு உனக்கு நான் பாதுகாவலை தருவேன். நீங்க என்ன சொல்றீங்க? பிரியமான என் புருஷன், பிரியமான என் பிள்ளை மனதார தூங்கிட்டு. ஒரு சம்பவம் நடக்கும். என்ன சம்பவம் நடக்கும் இந்த இடையில? சாத்தான் நீங்க தூங்கும் போது களைகளை விதைக்கிறான்ங்கிறது வேத வசனம் பொய்யாகாது. சிலர் என்ன சொல்லுவாங்க, நான் எழும்புனாலே கெட்ட கெட்ட சொப்பனமாக இருக்கு. சிலருக்கு அந்த நேரம் தான் கசப்பான சிந்தனைகள் வரும், எரிச்சல் ஊட்டக்கூடிய எண்ணங்கள் வரும். இதெல்லாம் அவனுடைய காலில் எழும்பும் போது எரிஞ்சு விழுவாங்க. காரணம் என்ன? தேவனை தேடுற குணம் கிடையாது. எட்டு மணிக்கு வேலைக்கு போனோம்னா ஏழை முக்கால் வரைக்கும் தூங்குறது. அதுக்கு பிறகு என்ன, கால் மணிக்கு எல்லா காரியத்தையும் பண்ணணும். எரிஞ்சு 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 விழுவாங்க. அவன் ஏற்கனவே விதையை விதைச்சிட்டான். கொஞ்சம் பயப்படுங்க. தேவன் சொல்றார், நீ அதிகாலை எழும்பணுமா? எழும்பிதான் ஆகணும்.